முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உடல்நலக் குறைவால் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காருன்னு சொல்லி கடந்த காலமாக நம்ம news paper, news channel, social மீடியான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம். நம்ம தளபதி விஜய் பார்த்தீங்க அப்படின்னா நேரில் போய் மு.க. ஸ்டாலின் வந்து சந்திச்சிருக்காரு. இந்த ஒரு நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 2 to 3 டேஸாக செம்ம ஒரு வைரலாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ எந்த ஹாஸ்பிட்டலில் வந்து மு.க. ஸ்டாலின் அட்மிட் ஆயிருக்காரு, தளபதி எப்போ போய் பார்த்தாரு, என்ன பேசினாரு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தளபதி ஃபேனாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய தளபதி விஜய் அப்டேட்ஸ் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். நம்ம தளபதி விஜய் 2026இல் சிஎம்க்கு வந்து நிற்க போகிறதா சொல்லி நம்ம நண்பா நண்பிஸ் எல்லாருக்குமே வந்து தெரியும். அதை விட மக்களுக்குமே வந்து தெரியும். எதிர்க்கட்சியை வந்து போட்டியிட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நியூஸஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில உடல்நல குறைவால் பார்த்தீங்க அப்படின்னா அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆயிருக்காரு. ஸோ அவரை பார்க்க பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள், அதாவது நைட்டு ஒரு 10:30 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போய் நேரில் வந்து சந்திச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில நியூஸஸ் வந்து வெளியாயிருக்குன்னே வந்து சொல்லலாம். ஸோ இந்த நியூஸ் வெளியானதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நண்பா நண்பிஸ் அதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து இருக்காங்க. தளபதி வந்து மீட் பண்ணியிருக்காரு, என்ன பேசியிருப்பார், ஸோ மு.க. ஸ்டாலினுக்கும் தளபதி விஜய் அவர்களும் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில என்ன ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மக்களாக இருக்கட்டும், நம்ம தளபதி ஃபேன்ஸாக இருக்கட்டும், எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஒரு நியூஸ் வந்து தெரிஞ்சுக்க. ஸோ தளபதி வந்து மீட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் தான் கிடச்சிருக்கே தவிர அது உண்மையாக பொய்யா அப்படிங்கிற ஒரு நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து வெளி வரல. ஸோ இது ஒரு அப்ராக்ஸாக ஒரு நியூஸ் தான் வந்து கிடச்சிருக்குன்னே வந்து சொல்லலாம். நீங்கள் சொல்லுங்கள், ஒருவேளை நம்ம தளபதி வந்து மு.க. ஸ்டாலின் மீட் பண்ணியிருந்தா அந்த ஒரு கான்வர்சேஷன் எப்படி போயிருந்திருக்கும், ஸோ அந்த ஒரு மீட்டப் எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள்.